மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரம் பேருக்கு இன்று நடிகர் பிரசாந்த் நேரில் வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அப்பொழுது பெண்கள் அவருடன் செல்பி எடுத்துக்கொண்டனர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து உதவி செய்வது மகிழ்ச்சி அளிப்பதாக மழை வெள்ளத்தின் மீட்புப் பணிகளை தமிழக அரசு காவல்துறை சிறப்பாக செய்ததாகவும் அவர் பேசினார் தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நடிகர் பிரசாந்த் சார்பில் இன்று தூத்துக்குடி ஏஆர்எஸ் மஹாலில் வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் நடிகர் பிரசாந்த் கலந்து கொண்டு நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அரிசி உடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அப்பொழுது பெண்கள் செல்ஃபி எடுக்க வேண்டும் என கேட்டவுடன் பெண்களிடம் இருந்து நடிகர் பிரசாந்த் செல்போனை வாங்கி சிரித்த முகத்துடன் செல்பி எடுத்துக்கொண்டார் இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் பிரதீப் ஜான் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து உதவி செய்வது மகிழ்ச்சி அளிக்கின்றது கடவுள் அந்த பாக்கியத்தை அளித்திருக்கின்றார் இதனை போன்று எல்லோரும் உதவி செய்வார்கள் இந்த மலை வெள்ளத்தில் தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் தங்கள் குடும்பங்களை கூட மறந்து சிறப்பாக பணியாற்றி உள்ளனர் நமது நாடு மிகப்பெரிய நாடு அடுத்த பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக குளங்களை தூர்வார வேண்டும் மேலும் ஒவ்வொரு பேரிடர் காலத்தில் நாம் பாடம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம் இனிமேல் இதே போல் நடக்காமல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நான் வந்து ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாலும் அதே பேர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ண அந்த இது எல்லாருமே வந்து ரச நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணிருக்கேன் ரொம்ப சொந்த கடவுளுக்கு வரும் வந்துடும் எதிர்பார்த்து நான் அவ்வளவு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சரிங்களா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க பாக்குறீங்க அவ்வளவுதான் இப்போ நாங்க வந்து இருக்கு எதிர்பார்க்கல நீங்க வந்த சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருமே புத்தாண்டு பார்க்கணும்னு சொன்னா ஆசைப்பட்டு எல்லாரும் வருவாங்க எல்லாரும் வருவாங்க ஓகே கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய பேர் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை என்ன முடியுமோ யாரால என்ன முடியுமோ மெயினா வந்து நான் வந்து கேள்விப்படுத்து பாத்ததுல வந்து போலீஸும் இருக்கணும் சரி அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையா இருக்கட்டும் எதுவான இருக்கட்டும் அவங்க வந்து அவங்க அவங்க பயிரை காப்பாத்ததோட மக்கள் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிருக்காங்க கேள்விப்பட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உடைக்கப்பட நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது அதாவது இப்போ எவ்வளவு பண்ணாலும் தகாதங்க அது ஓபனா சொல்றோம்னா பண்ணிட்டு இருக்காங்க பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா எவ்வளவு பண்ணாலும் தகாத பட் பண்ணுவாங்க கண்டிப்பா ஒரு தடவை ஏதோ நடக்கும் போது அதுல நம்ம கத்துப்போம் இல்லையா எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது ஏதோ நடந்தா அதுல கத்துப்போம் கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நடக்காம இருக்கிறது என்னென்ன பண்ணுவோம் கண்டிப்பா பண்ணுவாங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கேவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்